வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஸ்வீட் செய்யலான்னு வந்திருக்கேம்மா. என்ன ஸ்வீட் செய்யலாம்னா, நம்ம வேர்க்கடலையை வச்சு நல்லா உடம்புக்கு ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக நல்லா சாப்பிட்டா ஸ்ட்ரென்த்தாக இருக்கிற மாதிரி எந்த நோயும் வராத அளவுக்கு அந்த ஸ்வீட் கொடுத்து குழந்தைங்களெல்லாம் சாப்பிட வச்சா அதுங்களும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்ல. அதனால ஒரு ஸ்வீட் செஞ்சிடலாம். வேர்க்கடலையில வந்து புரோட்டீன், விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் இதய நோய் வராத தடுக்குது அது நமக்கு. இது வந்து கெட்ட கொழுப்பெல்லாம் குறைச்சு கொடுக்குது. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம், பெரியவங்க பயப்படாம சாப்பிடலாம். இந்த முந்திரியில தான் எல்லா கெட்ட கொழுப்புலாம் நிறைய இருக்கு. அதனால இந்த வேர்க்கடலை சாப்பிட்றதுல ஒரு தப்பும் இல்லை. இப்ப அதை செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். எப்படி செய்யலாம்னு போய் பார்த்துடலாமா? இப்போ வேர்க்கடலை வந்து நம்ம ஒன்றரை கப்பு எடுத்து வச்சிருக்கோம். இது ஒரு ஒரு கப்பு இரநூத்தம்பது கிராம், இது ஒரு அரை கப்பு நூத்தி இருபத்தஞ்சு கிராம், மொத்தம் முன்னூத்தி எழுபத்தஞ்சு கிராம். இதை அப்படியே நம்ம போட்டு இப்போ கடாயில நல்லா கடாயை சூடு பண்ணியாச்சு. அதை போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கிறோம். இது ஒரு அரை கப்பு, எல்லாத்தையும் மொத்தமாக போட்டுடலாம். நல்லா வறுத்து தோல் உரிச்சிட்டு நம்ம செய்ய போகிறோம். அதை சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் வந்து ரொம்ப நல்லது. எல்லா ஹை புரோட்டீன் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது, ஃபைபர் இருக்குது. இதில் மற்ற எது என்னது பாதாம் முந்திரியை விட இது ரொம்ப நல்ல ஒரு உடம்புக்கு ஹெல்த்தான பொருள், ஆரோக்கியமான ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். இப்போ நம்ம நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ வேர்க்கடலை வந்து நல்லா வறுபட்டுருச்சு. சூப்பராக இந்த பாருங்க, இப்படி பொறு இப்படி வந்துருச்சு. நிறையா இதாகிடுச்சு, நல்லா எல்லாம் உறிஞ்சு வந்துருச்சு. தோலெல்லாம் எல்லாமே சூப்பராக வந்துருச்சு. நல்லா பரப்பி விட்டு ஆற வச்சுக்கிறணும். நல்லா கொஞ்ச நேரம் ஆறிட்ட உடனே நல்லா வேகமாக வந்துடும் அந்த தோலெல்லாம். நம்ம அப்புறமா சலிச்சு எடுத்துடலாம். இப்போ அப்படியே நொறுக்கி நல்லா எடுத்துடலாம். தோலெல்லாம் எடுத்துடலாம். நல்லா ஒயிட்டாக இருக்கணும் கடலை. அப்படியே சலிச்சு நம்ம தனியாக எடுத்துக்கிறலாம் எல்லாத்தையும். ம் தோலெல்லாம் வந்துருச்சு. இப்படி தட்டி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சலிச்சு எடுத்துடணும். ஒன்று ரெண்டு இருக்கும்போது அதை தனியாக இது பண்ணி உதுத்து எடுத்துடலாம். அவ்வளோதான். வறுத்த வேர்க்கடலையெல்லாம் தோல் உரித்து அழகாக எடுத்தாச்சு எல்லாத்தையுமே. இதை நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம், பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா இப்போ அரைச்சாச்சு வேர்க்கடலையை. இது இருக்கட்டும் அப்படியே. இது டெசிகேட்டட் கோகனட். இது இதை ஒரு வறுவல் வறுத்துடலாம் ஒரு தடவை. அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்து எடுக்கணும். இது வந்து அரை கப் அளவுக்கு தான் எடுத்துருக்கிறேன் அந்த கோகனட்டு, டெசிகேட்டட் கோகனட். லைட்டாக அப்படியே அது பொன்னிறம்லாம் வரக்கூடாது, அது அப்படியே லைட்டாக சூடு ஏறணும், அவ்வளோதான். அவ்வளோதான். இது நல்லா வறுத்தாச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறலாம். இப்போ டெசிகேட்டட் கோகனட்டை வந்து போட்டாச்சு, பவுலில் போட்டாச்சு. இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை அரைச்சோம் இல்லையா, அதுவும் சேர்த்துடலாம் எல்லாத்தையும். கூடவே ஏலக்காய் பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துடலாம். எல்லாம் ஒன்றா நல்லா கலந்துட்டு வேர்க்கடலை பவுடரோட கலந்து வச்சுக்கிறலாம்.
இது வந்து அரை லிட்டர் பால், ஒரு லிட்டர் ஊற்றிக்கலாம். ரெண்டு பேக்கெட் ஊற்றிக்கிறேன். கடாய் வச்சு நல்லா தண்ணி இல்லாத பால், தண்ணியே கலக்கக்கூடாது. இது ரெண்டாவது பாக்கெட்டு, இதுவும் கலந்துடலாம். நல்லா அது கொதி வர வரைக்கும் கைவிடாமல் கலந்துக்கிறணும். நம்ம ஊற்றி முடிச்சுட்டு இந்த மாதிரி கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா கீழே அடியில் பிடிக்கும், கண்டிப்பாக மில்க் பால் வந்து பிடிச்சிக்கிறோம். அதனால் நம்ம மீடியமாக வச்சு லோவாக வச்சு தான் பாலை காய்ச்சி எடுக்கணும் முதல்ல. அப்புறமா வேணா கொஞ்சம் ஹையாக வச்சுக்கிட்டு அப்படி காய்ச்சி எடுத்துக்கலாம். மீடியம் ஹை அப்படி மாற்றி மாற்றி தான் நம்ம இதை காய்ச்சி எடுத்துக்கிறணும். இப்போது இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். சர்க்கரை போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து கையே விடக்கூடாது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டோம்னாலும் அடி பிடிச்சிரும் அது. அதனால் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும், விடாம கிண்டி அது கொஞ்சம் திக்னஸ் வரும்போது நம்ம மற்றதை சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ பாலில் போட்டு இந்த காய்ச்சின பாலில் போட்டு போட்டு கிண்டிடுவோம். நிறையா இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொதிக்குதுல்ல, நல்லா கொதிச்சிருச்சு பால் வந்து. இதுக்கு வந்து எந்த பதம்லாம் கிடையாது. கொதி வந்துருச்சுன்னா போதும், நம்ம வந்து இந்த மிக்சிங்கை போட்டு கலரிட வேண்டியதுதான். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கையில் போட்டுக்கிறணும், ஒரு கையில் கிண்டிடணும். எல்லா மிக்சியும் கலந்தாச்சு. நம்ம இப்போ வேர்க்கடலை இப்போ அரைச்சி எடுத்ததெல்லாம் கலந்தாச்சு. இப்போ நல்லா கைவிடாமல் கிண்டி அதை அப்படியே இறுகி வரணும். அடியிலலாம் பிடிக்கல, இந்த இதுக்கு வந்திருக்கு, இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இன்னும் நமக்கு கட்டி ஆகணும். அது வரைக்கும் கிண்டுவோம். ஒரு வழியா இறுகிருச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே கொஞ்சம் அப்படியே நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. இப்போ இந்த கரண்டி போடுவோம். இந்த இந்த ஸ்பூன் போட்டால் நல்லா வலிச்சுக்கிட்டு வந்துடும் எல்லாமே. நல்லா உருட்டி எடுக்கலாம். பிடிக்கல பத்தியா, அடி பிடிக்காம நம்ம பண்ணணும்ல. கை எட்டலை, இது சின்னதாக இருக்கு, அதனால அம்மா வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கொஞ்சம் வந்து இது கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நம்ம வந்து ஹெல்த்தியாக சாப்பிடணும்னா கடையிலலாம் வாங்காமல் நம்ம வீட்லேயே ஹெல்த்தியாக ரெடி பண்ணி சாப்பிடணும்னா இதெல்லாம் செய்யறதுல தப்பு இல்லை.
ஆமாம், தப்பு இல்லை, கஷ்டப்பட்டு செஞ்சுக்கிறலாம்.
ஆ வேர்க்கடலை வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. நீங்கள் google பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது வேர்க்கடலையை பற்றி.
ஆமாம், என்னென்ன
முந்திரிக்கு பதிலாக முந்திரியை விட முந்திரியில் ஃபேட் நிறையா இருக்குது, அது அதை விட வேர்க்கடலை ரொம்ப நல்லது.
ம் வே நல்லா அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இதை நம்ம வந்து பிளேட்டுக்கு மாற்றி கட் பண்ணிக்கிறலாம் எல்லாத்தையும். கொஞ்சமாக நெய் தடவிட்டு பிளேட்டில் நல்லா ப்ரஷ் வச்சு பிளேட்டில் இது பவுல்லேருந்து இதில் மாற்றிக்கிறலாம், கடாயிலேருந்து.
நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறலாம். நல்லா எல்லா இடத்துலையும் ஈவனாக வர மாதிரி பண்ணி வச்சிடலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். சூடு ஆறின பிறகு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இதை நல்லா அழகாக செட் ஆயிடுச்சு. கட்டிங் தான். நல்லா கிராஸ் கிராஸாக அப்படியே டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணுவோம். நம்ம பர்ஃபி ரெடி ஆயிடுச்சு. டெக்கரேஷன்லாம் முடிச்சாச்சு. இப்போ எடுத்து பார்த்துடலாம். இப்படி ஆனால் கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது, கொல கொலன்னு தான் இருக்குது வருது. நம்ம செஞ்சது நல்லா இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. குழந்தைங்களுக்கு நல்லா வார கணக்கில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து எடுத்து கொடுக்கலாம், சாப்பிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அதோட நம்ம சேனலையும் பிடிச்சிருந்தா வீடியோ பிடிச்சிருக்கோம் subscribe பண்ணிக்கிறங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. பாய்.